சிறப்பாக செயல்படும் முதல்வர்கள் பட்டியல் ஸ்டாலினுக்கு இடமில்லை, அன்புமணி விமர்சனம். மொத்தம் 10 முதலமைச்சர்களை கொண்ட பட்டியலில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு இடம் கிடைக்கவில்லை. தமிழ்நாட்டில் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான அரசு அனைத்து துறைகளிலும் தோல்வி அடைந்துவிட்டது. அனைத்து தரப்பினரும் வெறுப்பையும் பெற்றுள்ளது என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்தியா டுடே வார இதழ் சார்பில் இந்தியாவில் 10 மக்களவை தொகுதிகளுக்கும் கூடுதலாக உள்ள மாநிலங்களை ஆளும் முதலமைச்சர்களில் சிறப்பாக செயல்படுபவர் யார் என்பதை அறிவதற்காக நடத்தப்பட்ட கருத்து கணிப்பில் அசாம் முதலமைச்சர் ஹிமந்தா பிஸ்வா சர்மா முதலிடத்தையும், சத்தீஸ்கர் முதலமைச்சர் விஷ்ணு தியோ சாய் இரண்டாவது இடத்தையும், உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் மூன்றாவது இடத்தையும் பிடித்துள்ளனர். மொத்தம் 10 முதலமைச்சர்களை கொண்ட பட்டியலில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு இடம் கிடைக்கவில்லை. ஒவ்வொரு மாநிலத்திலும் உள்ள மக்களிடம் அம்மாநில முதலமைச்சரின் செயல்பாடு எவ்வாறு உள்ளது என்பது குறித்து கருத்து கேட்டு அவர்கள் அளிக்கும் ஆதரவின் அடிப்படையில்தான் இந்த பட்டியல் தயாரிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் தயாரிக்கப்பட்ட இதே போன்ற பட்டியலில் 36% ஆதரவுடன் 8வது இடத்திலும், 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் 57% ஆதரவுடன் 2ஆம் இடத்திலும் இருந்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இந்த முறை முதல் 10 இடங்களில் வர முடியாத அளவிற்கு செல்வாக்கை இழந்திருக்கிறார். சிறந்த முதலமைச்சர்கள் பட்டியலில் 10ஆம் இடத்தை பிடித்துள்ள பஞ்சாப் முதலமைச்சர் பகவந்த் சிங் மான் 29.9% மக்கள் ஆதரவை பிடித்திருக்கிறார். அப்படியானால் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு அதைவிட குறைவான ஆதரவுதான் இருப்பதாக பொருளாகும். 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் 57% மக்களின் ஆதரவை பெற்றிருந்த மு.க. ஸ்டாலின் இப்பொழுது அதில் பாதி அளவுக்கும் குறைவான ஆதரவை மட்டுமே பெற்றிருக்கிறார் என்பதிலிருந்தே அவரது செல்வாக்கு எவ்வளவு வேகமாக சரிந்து வருகிறது என்பதை அறியலாம். தமிழ்நாட்டில் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான அரசு அனைத்து துறைகளிலும் தோல்வியடைந்துவிட்டது. அனைத்து தரப்பினரின் வெறுப்பையும் பெற்றுள்ளது என்று நீண்ட காலமாகவே கூறி வருகிறேன். இப்பொழுது அது உண்மையாகிவிட்டது. 2026ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலுக்கு முன்பாக மு.க. ஸ்டாலின் செல்வாக்கு மேலும் குறையும். ஆட்சி பொறுப்பில் இருந்து அவர் தூக்கி எறியப்படுவார் என்பதையே இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் காட்டுகின்றன. தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் உறுதி என்பதையே இவை வெளிப்படுத்துகின்றன. விடியல் தரா ஆட்சி வீழட்டும், இவ்வாறு அன்புமணி தெரிவித்துள்ளார். இது போன்ற முக்கிய செய்திகளை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா news info tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.